ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நானும் பாப்பா இப்போ மலைப்பாளையம் கோயிலுக்கு தான் வந்திருக்கு. முருகன் கோயிலுக்குங்க. இன்னார் ஆகி போச்சுங்க. இப்போ தான் வந்திருக்கேங்க நானும் பாப்பாவு. பாப்பா ஹாய் சொல்லிடு.
ஹாய்,
எல்லாத்துக்கும் ஒரு ஹாய்ங்க.
வாங்க சாமி கும்பிட்டு போலாம்.
வாங்க சாமி கும்பிடல. போ சாமி கும்பிடுவோம். ம் விநாயகரை கும்பிட்டுங்க நம்ம மலை ஏறலாங்க.
போலாமா?
ம் போகலாம், ஏறு. இப்போ நாங்கள் படி ஏறுங்க. இப்போ பாப்பா பாருங்க மேலே ஏறிட்டுருக்கேன்.
இங்க பாருங்க, முருகர் காலேஜ்.
முருகர் பெருமாள் ஏதோ விட்ட மாதிரியே இருக்குங்க.
ஆ,
பாப்பா பாருங்க, அப்பாவை விட்டுட்டே போகிற மலை ஏறுறேன்.
நீங்க ஸ்லோவா வந்தா நான் என்ன பண்றது?
மெதுவாக நடத்தாங்க, அப்பா என்ன நடக்க முடியாது.
இங்க பாருங்க, இதெல்லாம் நல்லா இருக்கு.
தங்கா நீ இங்கே ஏறு, அங்கே எதுக்கு ஏறிட்டு இருக்க, படி ஏறு.
இங்க உட்காந்து வாழைப்பழம் சாப்பிட்டு ஞாபகம் இருக்கா? எங்க? அல்ல, அங்க அங்க.
பாப்பா ஓடிட்டே இருக்கிறாங்க. பாருங்க பாப்பா எவ்வளோ பட்டை போட்டிருக்கா பாருங்க.
நீங்கள் தானே பட்டை பாட்டி?
நானும் போட்டிருக்கேன், ஆனால் உன்ன மாதிரி பட்டை போட முடியாது.
கேப்
சாமி கும்பிட்டாச்சுங்க. உள்ள சாமி வீடியோ எடுக்க வேணான்ட்டாங்க, அதனால் நாங்கள் சாமி எடுக்கலை.
போன வாட்டியே திட்டினாங்க.
போன டைமே எடுக்க வேண்டாம்னாங்க, அதனால் பாப்பா எடுக்கலை, வேணான்ட்டாங்க. நானும் எடுக்கலைங்க. சரியா அவங்க விருப்பமில்ல, நாமே எடுக்கணும் வீடியோ. நீ அப்படியே கும்பிட்டு எல்லா சாமி கும்பிட்டு அப்படியே கிளம்புறாங்க.
பாய்.
இதுதான் திருத்தணியில தான் வள்ளியை கல்யாணம் பண்ணியிருப்பாங்க.
இது வள்ளியா?
இதுதான் வள்ளி. இது பழமுதிர் சோலையில வள்ளி தெய்வானையோட.
அங்க என்ன தெய்வானையா? ஏன் வள்ளி வந்துட்டு பக்கம் வருது?
இலதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் வருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருள்வாய்
மகாலட்சுமியை நமः.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நானும் பாப்பாவும் சாமி கும்பிட்டாச்சு. இப்போ சாமி கோயிலில் வந்து பூசாரி பார்த்தீங்கன்னா சாமியை வீடியோ எடுக்க வேணாம்னு சொன்னாங்க. ஏன் என்ன காரணம்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எனக்கு தெரியல சாமி எடுக்கலாமா வேண்டாமான்னு எனக்கு தெரியலைங்க. இப்போ நான் பார்த்தீங்கன்னா எனக்கு கஷ்டம் வந்தப்பங்க ஒரு ஆறு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னே எனக்கு அதிகமான ரொம்ப நெருக்கடி, கடன் பிரச்சனை. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையில் பைரவர் கோயிலுக்கு தான் நாங்கள் தனியாக பைரவர் இருக்கிற கோயிலுக்கு போவோங்க. திண்டுக்கல் இருக்கிற கோயில், திருச்சி பைரவர் கோயிலுக்கு போவோங்க. இங்கேயும் இப்போ பைரவர் கும்பிட்டோன்னே எனக்கு அந்த ஞாபகம் வந்துடுச்சு. உண்மையில் சொல்கிறேங்க, அந்த டைம் பைரவரை நான் கும்பிடும்போது தான் என்னுடைய கஷ்டத்தை எல்லாமே பைரவர் தீர்த்து வச்சாங்க. இது நூறு பர்சன்ட் உண்மைங்க. கண்டிப்பாக என் மனசில் இருந்த கவலை எல்லாத்தையுமே க பைரவர் தான் தீர்த்து தருங்க. நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் இது மாதிரி இருந்துச்சுன்னா பைரவர் வந்து போய் கும்பிடுங்க.
எல்லா சாமியும்
எல்லா சாமியும் கும்பிடுங்க, முருகனையும் கும்பிடுங்க.
முக்கியமா முருகன்.
பாப்பா சொல்கிறேன், முடிஞ்சு திருச்செந்தூர் வந்து நீங்கள் போயிட்டு வாங்க வாங்க ரொம்ப நல்லதுனே நடக்கும். நீ வந்து நாங்கள் சாமி கும்பிட்டாச்சு. நீ கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு நீ கிளம்புவாங்க. இந்த ஒரு சின்ன வீடியோ நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. பாப்பா.